வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாள்பட்ட முகவாதம், பல்வலி, அதாவது தாடை வலி அப்படின்னு சொல்லுவோம். வாயை திறக்க முடியல, பல்லு இந்த தாடை ஃபுல்லாக வலிக்கிறது, வாயை திறக்க முடியல, அதே மாதிரி முகவாதம், இந்த மாதிரி உள்ள கம்ப்ளைண்ட்டுக்கு நம்ம சூஜோக் அக்குபஞ்சரில் ஒரே ஒரு புள்ளியில் ட்ரீட்மெண்ட்டும் அந்த பாயிண்ட்டை நம்ம ப்ரெஷர் பண்ணும்போதும் நமக்கு ரிலீஃப் கிடைக்கிறத கண்கூட பார்க்கலாம்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் health tips வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற health tips உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும்.
இந்த மாதிரி தாடை வலி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இந்த மாதிரி பான் பராக்கு புகையில போடுறவங்க, அதே மாதிரி பீடி சிகரெட்டு நிறைய குடிக்கிறவங்களுக்கு அந்த டாக்ஸின் வந்து நிக்கோட்டினோட டாக்ஸின் வந்து பார்த்திங்கன்னா அந்த தாடை இடுக்கில் அந்த இள எனமல் எல்லாம் போய் படிஞ்சு அந்த நரம்புகளை டைட் பண்ணிடுங்க. அதே மாதிரி பக்கவாதம் சொல்லக்கூடிய ஒரு இதில் வந்து ஒரு டைப் வந்து முகவாதம். அந்த முகவாதமும் முகத்தில் உள்ள நரம்புகள் டைட் ஆகுறதுங்க. இந்த பனி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறவங்க, அந்த ஜன்னல் ஓரமாக உட்காந்துட்டு போகிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த பனிக்காற்று காது வழியாக உள்ளே போய் வாயில் இந்த ப முகவாதம் மாதிரி ஏற்படும். அந்த பனிக்காற்றுனால நரம்புகள் டைட் ஆகிடுங்க. இதை நீங்கள் உடனே கவனித்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம். அது மாதிரி வயசானவங்க லாங் ஜேர்னி பஸ்ஸில் போகிறீங்க, ஜன்னல் ஓரமாக உட்காந்துருக்கீங்கன்னா முக்கியமாக காதில் பஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த பாதிப்பை தவிர்த்துடலாம். அந்த ஏன்னா குளிர் காற்று உங்களை நரம்புகளை வந்து டைட் பண்ணிடுங்க. முக்கியமாக அந்த முகவாதத்துக்கு இது இப்போ அந்த ப பனிக்காலத்தில் இது ஒரு பெரிய பா பாதிப்பை ஏற்படுது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது காதில் பஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே நீங்கள் மப்ளர் அந்த மாதிரிலாம் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த முகவாதம் தாடை வலிக்கு நம்ம இந்த வாய் கீழே இந்த இடத்துல தாடை இதோட சென்டர் பாயிண்டில் நீங்கள் ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே வரலாங்க. ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். சூஜோக்கில் அதே பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா கட்டை விரலில் அந்த நகத்துக்கு மேலே இந்த ஜாயிண்ட் ஒட்டி உள்ள பாயிண்ட்டுங்க, இந்த மாதிரி உள்ள பாயிண்டில் இந்த சென்டர் பாயிண்டில் நீங்கள் என்ன பண்ணலான்னா இதில் வந்து நீங்கள் மிளகு வச்சு கட்டலாம், இல்லைன்னா ஸ்டார் மேக்னெட்டுன்னு சொல்லக்கூடிய மேக்னெட்டு வச்சு நீங்கள் கட்டலாங்க. நான் ஸ்டார் மேக்னெட்டையும் வச்சு நீங்கள் கட்டலாம். இந்த மேக்னெட்டை இந்த பாயிண்டில் வச்சு நீங்கள் ரெகுலராக கட்டிட்டு வந்தீங்கன்னா அந்த வலி ஏற்பட்டிருக்கு, நரம்பு வலி, முகவாதம் சொல்லக்கூடியது, தாடை வலி, இந்த மாதிரி உள்ள எல்லா ப்ராப்ளத்துக்குமே நீங்கள் இது ரொம்ப எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும். வச்சு பாருங்கள். இது வந்து சூஜோக்கில் ஒரு ஃபார்முலா. ஸோ இது சூஜோக் சம்மந்தமாக சீட் தெரபி, colour therapy, number therapy போன்ற பயிற்சி வகுப்பு இப்போ ஜனவரி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து ஆன்லைன் பயிற்சி வகுப்பாக நடத்தப்படுகிறது. ஸோ இது கலந்துக்கணும், வீட்டிலேருந்தே நீங்கள் படிக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். நேரடி பயிற்சி வகுப்பு இந்த மாதம் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடக்குது. ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக இந்த seed therapy, colour therapy, number therapy பயிற்சி வகுப்பு நடக்குது. ஸோ இதில் கற்றுக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நம்ம சேனலோட டாப் ஃபோர் வீடியோஸ் இதுதான். இதை பார்த்தும் பயனடைஞ்சுக்கோங்க. Thank you.